ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஓகே, கனிவான வணக்கங்களோட சங்கீதா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம யோகம் சேனலுக்கு உங்களோட ரொம்ப அதிகமான வரவேற்பு கொடுக்குறீங்க. ஸோ நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அதாவது நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன், அதாவது யாருக்கு அதாவது இப்போ மேஜராக எந்தெந்த மாதிரியான டிசீஸ் இருக்குது, இல்லை எந்தெந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம யோகம் சேனலோட ஒரு எண்ணமே. இன்றைக்கி வந்துட்டு நான் அதிகமாக லேடிஸ் அஃபெக்ட் ஆகக்கூடிய, அதாவது இந்த காலகட்டத்தில் லேடிஸ் ரொம்ப அதிகமாக அஃபெக்ட் ஆகக்கூடிய thyroid problems பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக், வேறு ஏதாவது உங்களோட டிசீஸ் பற்றி நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். thyroid problems மோஸ்ட்லி லேடிஸை தான் இப்போ அஃபெக்ட் பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் அந்த ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் என்ன, எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், எந்த லெவலில் எந்த மாதிரி இருந்தால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம யோகம் வியூவர்ஸ் எல்லாருமே மறக்காமல் நம்ம யோகம் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மோஸ்ட்லி நம்ம என்னென்ன ப்ராப்ளம்ஸ்க்காக டாக்டர்கிட்ட போவோம் லேடிஸ் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம், ப்ரெக்னன்சியில் ஏதாவது ஒரு செக்கப்பாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ட்ரபுளாக இருக்கட்டும், இல்லை கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போவோம். ஆனால் இப்போல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பேருக்கு இந்த thyroid ப்ராப்ளம் இருக்குது. இந்த thyroid பற்றி ஃபஸ்ட்டு நம்ம இந்த தைராய்டுனா என்னன்னு தெரிஞ்சுப்போம், அது ஏன் வருதுன்னு தெரிஞ்சுப்போம், அதுக்கு எந்தெந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், எந்தெந்த மாதிரியான உணவுகளை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தைராய்டில் வந்து ரெண்டு வகை இருக்குது. அது என்ன வகை, எந்த மாதிரி இருந்தால் நமக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் ஏற்படும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு ட்ரீட்மெண்ட்கே போகணும். ஸோ பேசிக்காக என்னென்ன சிம்டம்ஸ் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அதாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மேஜராக thyroid பற்றி என்னென்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்கோ மேபி அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது thyroid அப்படின்னா நம்ம தொண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. முழுங்குற பேசேஜ் இருக்குது, வின் பைப் இருக்குது, மூச்சு விடுற பேசேஜ் இருக்குது. அதுக்கெல்லாம் பக்கத்தில் சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு கிளாண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கிளாண்டு தான் வந்து thyroid அப்படின்னு, அதாவது thyroid சுரக்கக்கூடிய அந்த இடம். ஸோ நம்ம இந்த கிளாண்டை தான் thyroid உருவாகக்கூடிய இடம்னு சொல்லுவோம். இந்த கிளாண்டு தான் நமக்கு வேணுங்கிற ஒரு ஹார்மோனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதுதான் என்ன அப்படின்னா thyroid hormone அப்படின்னு சொல்லுவோம். அதாவது thyroid ஹார்மோனை வந்து இந்த கிளாண்டு அதுவே தனியாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ எப்படி ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னா பிட்யூட்டரி ஹைப்போதாலமஸ் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரில் இருந்து இந்த கிளாண்ட் வந்துட்டு ஒரு thyroid ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். அது ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து அந்த பிட்யூட்டரி அந்த பிரைன் வழியாக நம்மளோட இந்த thyroid கிளாண்டுக்கு வந்து செக்ரேட் ஆனதுக்கப்புறம் தான் அது வந்துட்டு நமக்கு thyroid ஹார்மோனாக வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த ஹார்மோன் மூளையிலிருந்து சுரக்கும் போது thyroid gland வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். அதாவது எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணும் அப்படின்னா, கரெக்டான லெவலில் தான் அந்த ஹார்மோன் வந்து இந்த thyroid கிளாண்டுக்கு வருதா அப்படிங்கிறத இந்த thyroid gland வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கும். கரெக்ட் பண்ணிவிட்டு மூளைக்கிட்ட என்ன சொல்லும் அப்படின்னா, பிரைன் நீ தானே அனுப்புகிற, கரெக்ட் பண்ணி தானே அனுப்புகிற, ஓகே அப்போ இந்த லெவல் கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டான ரேஷியோவில் கரெக்டான அமௌண்ட்டில் தான் இருக்கும்னு அந்த thyroid gland வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிக்கிச்சு அப்படின்னாவே நமக்கு கண்டிப்பாக இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை ரொம்ப வெயிட் அதிகமாக போகக்கூடிய அந்த இஷ்யூஸாக இருக்கட்டும், டயர்ட்னஸ், இந்த மாதிரி எந்த சிம்டம்ஸுமே நமக்கு இருக்காது. அப்போது இந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருந்தது, அதாவது ஹார்மோன் பிரெயின்லேருந்து வரக்கூடிய அந்த ஹார்மோனோட லெவல் அமௌண்ட் எல்லாமே கரெக்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு thyroid பற்றின எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். எந்த டைமில் நம்மளோட thyroid ஸ்டிமுலேட்டிங் கிளாண்டில் வந்து ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்குதோ அப்போவே நம்மளோட இந்த thyroid கிளாண்டுங்கிற ஆர்கானில் ஹார்மோன்ஸ் சுரக்கிறது வந்து ரொம்ப ஸ்டாப் ஆகிடும். அதாவது ஒன்று ஸ்லோவாக இருக்கும், இல்லை ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று அதாவது சரியான ஃபங்க்ஷன்ஸ் இல்லை இல்லைங்களா. ஸோ நமக்கு ஒன்று thyroid வந்து அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கலாம், அல்லது அந்த ஹார்மோன் கம்மியாக சுரக்கலாம். அதிகமாக சுரந்தாலும் ப்ராப்ளம் தான், கம்மியாக சுரந்தாலும் ப்ராப்ளம் தான். ஸோ ரெண்டு வந்து ஈக்குவலாக சுரக்கணும். இதில் வந்துட்டு இந்த ரெண்டு வகை இருக்குது. என்ன அப்படின்னா ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம். ஹைப்போ அப்படின்னா ரொம்ப குறைவான தைராய்டிசம் அப்படின்னு அர்த்தம். ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக சுரக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த லெவலை நம்ம இன்னும் எந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி என்ன லெவலில் எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதாவது ஹைப்போ தைராய்டிசம் அப்படின்னா ஹார்மோன், thyroid hormone வந்து ரொம்ப கம்மியாக சுரக்கிறது இல்லைங்களா. இந்த thyroid hormone கம்மியாக சுரக்கும் போது அது என்ன லெவல் நம்ம நோட் பண்ணுவோம் அப்படின்னா T3 T4 அப்படின்னா லெவல் ரொம்ப, அதாவது உங்களோட thyroid hormone ரொம்ப கம்மியாக சுரக்குது அப்படின்னு மீனிங். யோகம் வியூவர்ஸ், நீங்கள் என்னோட பிளேலிஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹெல்த் டிப்ஸோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுவேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நம்மளோட பிரெயின் என்ன சொல்லும் அப்படின்னா, ஓகே நான் நிறைய ஸ்டிமுலேஸ் தரேன் அப்படின்னு சொல்லும். இதுதான் வந்து நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது இந்த ஹைப்போ தைராய்டில் வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மளோட பிரெயினில் அந்த ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப வந்து அதிகமாக சுரக்குதோ அதை பொறுத்து தான் நம்மளோட thyroid லெவல் அதிகமாகும் கம்மியாகும் இல்லைங்களா. ஸோ நம்ம வந்து thyroid லெவலை கரெக்ட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு இந்த thyroid, அதாவது ஹைப்போ thyroid ப்ராப்ளம் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வாழ முடியும். ஓகேங்க, நீங்கள் என்னென்னமோ விளக்கம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, thyroid இருந்தால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் ஈஸியாக அப்படின்னு சொல்கிறீங்களா? அது எனக்கு புரியுதுங்க. அதாவது உங்களுக்கு thyroid இருக்குது அப்படின்னா ரொம்ப அளவுக்கு அதிகமான டயர்ட்னஸ் இருக்கும், எப்பவுமே ரொம்ப சோம்பேறித்தனமாக லேசியான ஒரு ஃபீல் இருக்கும், ஹேர் ஃபால் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும், கான்ஸ்டிபேஷன் அதாவது மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நீங்கள் வெயிட் போட்டுகிட்டே இருப்பீங்க. எப்படி அப்படின்னா 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ½ kg 1 kg அப்படின்னா அது நார்மலாக வெயிட் போடுறது தான். ஒரு மாதத்துலேயே 2 கிலோ 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி நீங்கள் வெயிட் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தைராய்டோட சிம்டம்ஸ் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அதாவது பேசிக் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நான் பேசிக்காக தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸ்லாம் ஏற்படும் போது நீங்கள் நெக்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்க்கு போயிட்டு TSH level பார்த்துக்கணும். thyroid செக் பண்ணோம் அப்படின்னா TSH level பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது சீக்கிரமாக, அதாவது 1 or 2 மந்த்ஸ்லேயே இந்த thyroid ப்ராப்ளம்ஸ்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வர முடியும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் எந்த பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னா ஆப்பிள் சாப்பிட்லாம், சிட்ரஸ் பழங்கள் சாப்பிட்லாம், ப்ளம்ஸ் சாப்பிட்லாம், பேரிக்காய், இந்த 4 வகையான பழங்களை நீங்கள் ரொம்ப அதிகமாகவே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் வந்துட்டு ரொம்ப லைட்டாக மட்டும் சாப்பிடணும் அப்படின்னா காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, வந்து சாய் ரிலேட்டட் ஃபுட்ஸ் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சோயா சங்க்ஸ் எடுத்துக்கக்கூடாது, ப்ரோட்டீன் ரிலேட்டட் ஃபுட்ஸ் இது எல்லாமே வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ண வேணாம். ரொம்ப அளவு கம்மியாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக 1 or 2 மந்த்ஸில் இந்த TSH level நீங்கள் வந்துட்டு டெஸ்ட்லாம் எடுத்துக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம், அதாவது வெஜிடபிள்ஸ் எதை அவாய்ட் பண்ணணும், ஃப்ரூட்ஸ் எதை எடுத்துக்கணுமோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது 1 or 2 மந்த்ஸ்லேயே உங்களுக்கு கண்டிப்பாக தைராய்டில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நான் வந்து ஏன் உங்களை அவாய்ட் பண்ண சொல்கிறேன், அதாவது ரொம்ப கம்மியாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா சில மெட்டீரியல்ஸ் இந்த வெஜிடபிள்ஸில் இருக்குது, அது வந்து நமக்கு thyroid hormone சுரக்கிறத ரொம்ப அவாய்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் அதில் கலந்துருக்கு. அதனால தான் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது ரொம்ப டயர்ட்னஸ் இருக்குது, இல்லை ரொம்ப அதிகமாக வெயிட் போடுறாங்க, இல்லை ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணுறாங்க, இல்லை அதாவது ஒரு ரொம்ப இன்றைக்கி தான் மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ரொம்ப அளவுக்கு அதிகமான குளிர், கண்டினியூஸாக 2-3 நாள் மழை பெய்யும் போது நார்மலாக குளிர் இருக்கலாம், ரொம்ப அளவுக்கு அதிகமான குளிர் இருக்குது, சின்ன ஒரு கூலிங்கை கூட சிலு சிலுன்னு இருக்கிற சின்ன இடத்த கூட நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியல, அந்த மாதிரி யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸோடு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து thyroid, அவங்களுக்கு வந்து thyroid ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் இமீடியட்டாக அவங்கள கன்சிடர் பண்ணி டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லுங்கள். இதுதான் வந்து பேசிக்காக நம்ம thyroid எந்த மாதிரியெல்லாம் ஏற்படுதுங்கிறத ஒரு சிம்டம்ஸ். இவ்வளோ நேரமாக thyroid வந்து ஹை லெவலில் இருந்தால் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், லோ லெவலில் இருந்தால் எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், நம்ம கண்டிப்பாக எந்த சுச்சுவேஷனில் போயிட்டு எந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும்போது டாக்டர்ஸை கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முத்ரா, அதாவது thyroid க்யூர் ஆகிறதுக்கான ஒரு முத்ரா பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து யோக முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோக முத்ரா நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட 4 வலது கையில் 4 விரல்களையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டு இந்த சுட்டு விரல் மட்டும் ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். இந்த 4 விரல்களையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டு சுட்டு விரல் மட்டும் ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடிய முத்ராக்கு பேர் தான் யோக முத்ரா. இது வந்து ரெகுலராக நம்ம வந்து 10 மினிட்ஸ் பர் டேக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கும் போது, போத் ஹேண்ட்ஸ்லேயும் பர் டேக்கு 10 மினிட்ஸ் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக thyroid ப்ராப்ளம்ஸ்லேருந்து ரிலீஃப் கிடைக்கிறத நம்ம உணர முடியும். இந்த thyroid ப்ராப்ளம்க்கு நம்ம வந்துட்டு முத்ரா மட்டும் இல்லாமல் வர்ம புள்ளியில் வந்து எந்த மாதிரியெல்லாம் இந்த தைராய்டுக்கு நம்ம சொல்யூஷன்ஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னா, நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்துட்டு கட்டை விரலுக்கு கீழே இந்த இடத்துல வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி அழுத்தம், அதாவது ஒரு நாளைக்கு 10 மினிட்ஸ் நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது கண்டிப்பாக thyroid உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் உணர முடியும். இந்த இடத்துல இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த கட்டை விரலுக்கு கீழே இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா ஈச் 5 மினிட்ஸ், ஒவ்வொரு கைக்கும் வந்து 5 மினிட்ஸ் நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது கண்டிப்பாக thyroid ப்ராப்ளம்ஸ்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகி வர்றதை கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக thyroid பற்றின பேசிக்ஸ் நான் சொன்னது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முத்ரா பற்றியும் வர்ம புள்ளிகள் பற்றியும் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறையா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஹெல்த் டிப்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And then shining off Sangeetha. என்னோட எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, அல்லது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வீடியோஸ் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யோகம் சேனலில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக என்னோட வீடியோஸ், அதாவது சுகர் சம்மந்தமாக, மூட்டு வலி சம்மந்தமாக, இந்த மாதிரி நிறைய நான் இண்டிவிஜுவலாக தான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.